சரணடைந்தேன் சரணடைந்தேன் ஓம் சரவணா, சரணடைந்தேன் சரணடைந்தேன் ஓம் சரவணா, அருள் ஓம் சரவணா, வடிவேல் சரவணா. சரணடைந்தேன் சரணடைந்தேன் ஓம் சரவணா, அருள் ஓம் சரவணா, வடிவேல் சரவணா. பழனி மலையில் குடியிருக்கும் பார்வதி மகனே, பழனி மலையில் குடியிருக்கும் பார்வதி மகனே, பரம ஏழை எந்தன் பாட்டை செவியில் கேட்பாயோ, பரம ஏழை எந்தன் பாட்டை செவியில் கேட்பாயோ. பக்தர்களும் பருக துடிக்கும் முக்கணிச்சாரே, பக்தர்களும் பருக துடிக்கும் முக்கணிச்சாரே, முந்திக் கொண்டேன் உன்னடியை அடைக்கலமென்றே, முந்திக் கொண்டேன் உன்னடியை அடைக்கலமென்றே, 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 அடைக்கலமென்றே. அடைக்கலத்தின் ஆதரவு ஆறுமுகோனே, அடைக்கலத்தின் ஆதரவு ஆறுமுகோனே, வேலும் மயிலும் துணை எனக்கு ஓம் முருகனே, வேலும் மயிலும் துணை எனக்கு ஓம் முருகனே. வெற்றி பல காட்டிவிட்ட பாலமுருகனே, வெற்றி பல காட்டிவிட்ட பாலமுருகனே, வேண்டிக் கொண்டேன் உன்னடியை என் முருகனே, வேண்டிக் கொண்டேன் உன்னடியை என் முருகனே. அருள்வோம் முருகனே, வடிவேல் முருகனே, கதிர்வேல் முருகனே, அருள்வோம் முருகனே, வடிவேல் முருகனே, கதிர்வேல் முருகனே. சரணடைந்தேன் சரணடைந்தேன் ஓம் சரவணா, அருள் ஓம் சரவணா, வடிவேல் சரவணா. சரணடைந்தேன் சரணடைந்தேன் ஓம் சரவணா, அருள் ஓம் சரவணா, வடிவேல் சரவணா.